திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை அதிர்சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வமில்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வைத் தர செய்த நால்வர் பொற்றால் என் உயிர் துணையே. சைவ சமயத்துக்கு மிஞ்சிய சமயம் கிடையாது, சிவபெருமானுக்கு மிஞ்சிய தெய்வம் கிடையாது. அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனின்றி செய்யும் மருந்தவம் இல்லை, அவனின்றி மூவரால் ஆவதொன்றில்லை, அவனின்றி ஊர் புகுமாறு அறியேனே. திருமூலர் திருமந்திரம். சிவனுடைய அருள் இல்லாம அனுகிரகம் இல்லாம வீடு பெற்று அடைய முடியாது. பிறவி சுழற்சி எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய் போல பல பிறவிகள், கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராய் முனிவராய் தேவராய் அத்தனை பிறவி எடுத்தாலும் வீடு பேறு நமக்கு கிடைக்குன்னா சிவனுடைய அருள் இருக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? சிவபுண்ணியத்தை சேர்த்துக்கணும். புண்ணியங்கள்ல மகா புண்ணியம் சிவபுண்ணியம், மந்திரங்கள்ல மகா மந்திரம் பஞ்சாட்சர மந்திரம். அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை நம்ம நித்தம் சொல்லிக்கிட்டே இருக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம், அரஹர என்போம் அவன் தாள் பணிவோம். திருச்சிற்றம்பலம்.